இனிமேல் உங்கள் பேர் கேட்கவே மாட்டேங்க. இனிமேட்டு உங்கள் பேர் அன்பு, சரியாங்க? நான் வரேங்க.
அப்புறம் மாமியார் கிட்ட போய் சண்டை போட்டா விட்டுருவாங்களா?
ஏய் செல்வம், என்னடா அவன் பேசிட்டு இருக்கான்?
என்னடா பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு.
நம்ம இருந்தா சொல்றானா?
சொல்லு மீனா.
எங்க என் பின்னாடி ஒருத்தன் என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
எது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கானா?
அந்த பிரச்சனை கிடையாது.
யார் அவன்?
தெரியலங்க, அடிக்கடி வந்து ஏதோ பேசிட்டு போறான். நான் எங்க போனாலும் என் பின்னாடியே வரான்.
ஏன் பொண்டாட்டி பண்ணி கொடுத்த வரானா? இதுக்கு முன்னாடி அவனை எங்கேயா பாத்திருக்கியா?
இல்ல, இப்ப 2-3 நாளா தான் என் பின்னாடி வரான்.
முதல்ல என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது, நான் வந்து நாலு வச்சிருப்பேன்ல.
என்னடா
மீனா பின்னாடி எவனோ ஒருத்தன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கானாடா.
ஏன்டா கல்யாணம் ஆன பொண்ணுக்கு பின்னாடி மாட வருவானுங்க?
இப்பெல்லாம் சில பேர் அப்படிதான் சுத்திட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு பார்க்கவே மாட்டானுங்க.
மீனா, நீ ஒன்றும் பயப்படாத. இந்த மாதிரி பைத்தியக்காரனுங்க தெரு தெரு இருப்பானுங்க.
சரி, இப்ப அடுத்த வாட்டி வந்தா என்னங்க பண்றது?
நீ எதனால எனக்கு ஃபோன் பண்ணு. அதுக்கு முன்னாடி ஒரு பெப்பர் ஒன்று வாங்கி வை.
மிளகா? எதுக்குங்க மிளகெல்லாம் வாங்க சொல்றீங்க?
ஆம்லேட் போடுற பெப்பர் இல்லை மீனா, நான் சொல்றது இந்த பெப்பர் ஸ்ப்ரே மூஞ்சில் அடிப்பாங்கல்ல, அது ஒன்று வாங்கி கையில் வச்சுக்கோ. இப்பெல்லாம் அதுதான் பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அடுத்த வாட்டி வந்தானா மூஞ்சிலே அடிச்சு விடு.
ஐயோ, ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது.
நான் அவனால் உனக்கு எதுவும் பிரச்சனை ஆகிடக்கூடாது. நீ முதல்ல சொன்னதை செய்.
ம் சரிங்க, நான் போய் இப்பவே வாங்கி வச்சுக்கிறேன்.
ம், திரும்ப அவங்க வந்தானா எனக்கு ஃபோன் பண்ண, நாங்கள் வரேன்.
ம் சரிங்க, நான் வைக்கிறேன்.
சரி. யார் அவன்?